வணக்கம். தூங்கும்போது நாசி மற்றும் தொண்டை வழியாக மாறி மாறி சுவாசிக்கிறதுனால குறட்டை ஏற்படுது. சுவாசத்தில் ஏற்படுற இந்த இடையூறு காரணமாக தொண்டையில் உள்ள திசுக்கள் அதிர்ந்து குறட்டை ஒலி ஏற்ப எழுப்புது. குறட்டையால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தூக்கம் போகும். குறட்டை ஏற்படுறதுக்கு உடல் பருமன், வாய், நாசி, தொண்டை கோளாறு, தூக்கமின்மை ஆகியவை காரணமாக இருக்கலாம். தூங்குறதுக்கு முன்னாடி மது அருந்தினால் கூட குறட்டை ஏற்படலாம். சத்தமான குறட்டை, அடிக்கடி குறட்டை, தூங்கும்போது மூச்சு திணறல், காலை எந்திரிச்சோன்னே தலைவலி, வறண்ட தொண்டையுடன் விழித்தல், ஞாபக மறதி, பகல் நேர தூக்க கலக்கம் இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் கவனித்து உதவுற சில குறிப்புகளை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம்.
குறட்டை தொல்லையிலிருந்து விடுபட
ஒன்று, உடல் எடையை கண்டிப்பாக குறைக்கணும். உடல் பருமன் இருக்கிறவங்க குறட்டை விடுறதுக்கு அதிகம் வாய்ப்புண்டு. தொண்டை பகுதியில் கொழுப்பு திசு மற்றும் நலிவான தசை இருந்துச்சு அப்படின்னா குறட்டை ஏற்படும். அதனால் உடல் எடையை குறைப்பது மிகவும் அவசியம். இரண்டு, மது அருந்தக்கூடாது. தொண்டை தசைகளை லேசாக்கி குறட்டை ஏற்பட காரணமாக அமைகிறதுனால மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். மூன்று, பக்கவாட்டில் படுக்கணும். நேராக படுத்தால் குறட்டை ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புண்டு. அதனால் பக்கவாட்டில் படுக்கிறது நல்லது. நான்கு, பழங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது. உணவில் மெலட்டோனின் அதிகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆழ்ந்த உறக்கத்தை பெறலாம். அதனால் மெலட்டோனின் அதிகம் இருக்கிற வாழைப்பழம், அன்னாசி பழம், கமலா பழம் ஆகியவற்றை சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. ஐந்து, தலையை உயர்த்தி படுக்கணும். அதாவது தலையணைகள் கொண்டு தலையை உயர்த்தி வச்சு தூங்கணும். தலையை உயர்த்தி வச்சு தூங்கணும் அப்படின்னா சீராக சுவாசிக்கலாம். நம்மளோட உடம்பு வளர்த்திக்கு தகுந்த மாதிரி தலையணையோட உயரம் இருப்பது அவசியம். ஆறாவது, புகைப்பிடிக்கக்கூடாது. சுவாச பாதையில் எரிச்சலை உண்டாக்குறதுனால புகைப்பிடிப்பதை தவிர்க்க வேண்டும். புகைப்பிடித்தால் குறட்டை தொல்லை கட்டாயம் அதிகரிக்கும். ஏழு, தேன், இஞ்சி தேநீர். எச்சில் சுரக்க செய்கிறதுனால இஞ்சி தொண்டைக்கு ரொம்பவும் இதமளிக்கும். தினமும் இரண்டு முறை தேன், இஞ்சி தேநீர் அருந்தணும் அப்படின்னா குறட்டை தொல்லை குறையும். எட்டு, தூக்க மாத்திரையை எடுத்துக்கக்கூடாது. அதிகமாக தூங்கணும்னா குறட்டை ஏற்படும். அதனால தூக்க மாத்திரைகளை கட்டாயம் தவிர்க்கணும். ஒன்பது, பால் குடிக்கிறது. பால் மற்றும் பால் பொருட்கள் தொண்டை மற்றும் நாசியில் வீக்கத்தை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. பாலை குடிக்கிறத முற்றிலுமாக தவிர்க்க தேவையில்லை. இருந்தாலும் தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பால் குடிச்சுக்கணும். அது பால் குடித்த உடனே தூங்குறதுக்கு போகக்கூடாது. பத்து, தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது. உடம்புல நீர் பற்றாக்குறையால் தான் நமக்கு சளி உண்டாகுது. இதனால் கூட குறட்டை ஏற்படலாம். ஆண்கள் நாளொன்றுக்கு மூன்று லிட்டருக்கு அதிகமாகவும் பெண்கள் இரண்டு லிட்டருக்கு அதிகமாகவும் கட்டாயம் தண்ணீர் பருக வேண்டும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.